Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தென்காசியில் நம்ம கூலக்கடை பஜாரில் பக்கத்தில் அந்த அன்னபூர்ணா மெஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அன்னபூர்ணா மெஸ் வந்து உயர்தர சைவ உணவகம் தான். இங்கே வந்து நான்வெஜ் கிடையாது. ஸோ சைவம் பியூர் வெஜிடேரியன் தான். ஸோ நமக்கு வெஜிடேரியன் ரொம்ப விருப்பப்படுறவங்க எல்லாருமே இந்த ஹோட்டல் வந்து நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் என்னென்ன இதெல்லாம் ஃபுட்டுலாம்னு சொல்லி பார்க்குறீங்க அப்படின்னா, நமக்கு வந்து மார்னிங் வந்து இட்லி இருக்கும். ஸோ லஞ்சுக்குன்னு சொன்னீங்கன்னா சாதம், ஏதாவது லெமன் சாதம், அப்புறம் வந்து வெஜ் பிரியாணி, அப்புறம் தயிர் சாதம், எல்லாமே உங்களுக்கு வந்து நான்வெஜ் இல்லாமல் வெஜிடேரியன் ஹோட்டலாக உங்களுக்கு வந்து இந்த ஹோட்டல் இருக்குது. ஸோ வெஜிடேரியன் யாரெல்லாம் வாங்கணும்னு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, ஸோ அவங்க வந்து இந்த ஹோட்டலுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ ரொம்ப ரேட் ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்ச ஐட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெஜ்ஜு பிரியாணி தான். ஸோ வெஜ் பிரியாணி வந்து என்னோடய ஃப்ளேவர் ஃபேவர் ஐட்டமாக இருந்துச்சு. இவர் தான் நம்ம ஹோட்டலோட ஓனர். ஸோ பார்க்குறதுக்கே சிம்பிளாக இருப்பார். அவர் ஒரு ஹாய் சொல்லிட்டார் நம்ம சேனலுக்கு. ஸோ மறக்காமல் நீங்கள் தென்காசியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நியர்பை வந்து ஒரு சைவ ஹோட்டல் உங்களுக்கு வேணும், அங்கே சாப்பாடு சைவ சாப்பாடில் இருக்கிறதுக்கு ஃபுட்டு வேணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நான்வெஜ் இல்லாமல் நமக்கு சைவ சாப்பாடு இருக்கிற ஹோட்டல் வந்து நான் இந்த ஹோட்டல் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ நாங்களும் ரெகுலராக வந்து லஞ்ச் டயத்துக்கு நான் எனக்கு வீட்டிலேருந்து லஞ்ச் கொண்டு வரல அப்படின்னு சொன்னால் நான் அந்த கடையை தான் வாங்குவேன். ஸோ லெமன் சாதம் வாங்கிட்டு தான் நம்ம தயிர் சாதம் வாங்கியிருக்கேன். ஸோ வெஜ் பிரியாணி வாங்குவேன். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு ரேட் வந்து ரொம்ப அந்தளவுக்குலாம் கிடையவே கிடையாது. நம்ம நார்மல் இதுதான். ஸோ மதியத்துக்கு சாதமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா, நமக்கு மினி மீல்ஸ் மாதிரி நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ இட்லி பூரிலாம் உங்களுக்கு வந்து பத்து ரூபா, அப்புறம் பொங்கல்லாம் முப்பது ரூபா. ஸோ நைட் டைம்னு உங்களுக்கு வந்து அதே மாதிரி இட்லி, கல் தோசை, ஸ்பெஷல் தோசை, ஆனியன் தோசை, ரவா தோசை, நெய் தோ நெய் தோசை, கோதுமை பரோட்டா. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து கோதுமை பரோட்டாவும் இருக்கும். ஸோ நமக்கு வந்து சப்பாத்தி அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட் நம்ம நடுபலுக்கு பக்கத்தில் கூலக்கடை பஜாரில் நம்ம கார்னரில் இருக்கிற நம்ம அன்னபூர்ணா மெஸ் தான். ஸோ நீங்களும் உங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நல்ல வெஜிடேரியன் சாப்பாடாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அன்னபூர்ணா மெஸ்ஸு வாங்க, வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களை அன்போடு வரவேற்கிறது நம்ம ஹோட்டல் உரிமையாளர் சரவணன். Thank you friends, thank you for வாட்சிங்.